அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை முப்பதாம் தேதி தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், சமூக போராளி முத்துலட்சுமி அவங்க பிறந்த தினம் இன்று. பின்னாடி ஜாதி பேர் இருக்குது, அதை நம்ம நீக்கிடுறோம். முதல் பெண் மருத்துவர், சமூக போராளி, ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை முத்துலட்சுமி அவங்க பிறந்த தினம் இன்று. இந்தியத்துணைக்கண்டத்தின் முதல் பெண் மருத்துவர் அப்படின்னு கூட ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. சமூக போராளி, தமிழ் ஆர்வலர் என பன்முக பரிமாணம் கொண்ட multi dimensional multi dimensional character கொண்ட முத்துலட்சுமி அவங்க பிறந்த தினம் இன்று. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் திருக்கோகர் திருக்கோகர்ணம் திருக்கோகர்ணம் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாங்க.